எடுத்து வச்சுட்டு தான் மற்ற வேலையெல்லாம். சுண்டைக்காய் நீ சாப்பிடுவீங்க? ஏன் இந்த கீரை பொரியல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் தேங்காய் போட்டால் தான் நல்லா இருக்கும். ஆனா அது துருவுறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் திருப்தியா சாப்பிட்டா போதும். அடுத்த நாளே 1 கிலோ எனக்கு கூடின மாதிரி காட்டிடுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ்ல 73 கிலோ இருந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 63 கிலோ 62 கிலோக்கு வந்து நின்று டோட்டலா 11 கிலோ வந்து லாஸ்ட். ரெண்டு ஊசி சரியா? அம்மா ஸ்கூல் போயிட்டுனா அங்க போய் அடிக்கடி வேற எப்படிலாம் லீவ் பண்ணணும்னு பிளான் பண்றாங்க. ஸ்கூல் போயிட்டு அடிச்சு போயிடாமே. நீ ஸ்கூல் போயிட்டு இன்னைக்கு மிஸ் சொல்லி போன் பண்ணா ஊசிதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு லாங் வீடியோ பார்க்க போறோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம லாங் வீடியோ எடுத்து. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். அப்படியே பேசிட்டே வந்துட்டு இன்னைக்கு என்னென்ன சமையல் அப்புறம் ஒரு சில விஷயம்லாம் நம்ம பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்பயுமே தூங்கி எந்திரிச்சா இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சாம்பிராணி வாசனையா வச்சா கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும், நல்லா வாசனையா இருக்கும், எந்த ஒரு கஷ்டமும் தெரியாம நல்லா இருக்கும். அதனால வந்து தூங்கி எந்திரிச்சோன்னு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டுதான் மற்ற வேலையெல்லாம். சமையலுக்கு வேணுங்கிற பொருள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னென்ன சமையல் நம்ம பார்க்க போறோம். இதை ஃபர்ஸ்ட் நான் வாசல்ல வச்சுட்டு வந்துடுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு சமையலுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். 4 மணில இருந்தாதான் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணீங்கன்னு நினைப்பீங்க. 4 மணில இருந்து சமைக்கல. பிரம்ம முகூர்த்த பூஜை ஒண்ணு இருந்துச்சா, அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணேன். அப்பயில இருந்து ரெடி பண்றேன் பண்றேன் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. இப்ப டைம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா மணி 6 மணி ஆயிடுச்சு. ஜெய்குட்டியோட வேன் வந்து பாத்தீங்கன்னா 7 மணிக்கெல்லாம் வந்துரும். ஏழைகளாங்க சவுண்டா பேசுனா தானே கேட்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுண்டைக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் கீரை பொரியல், அப்புறம் தட்டைப்பயிறு, இதெல்லாம் வந்து நம்ம செய்ய போறோம். சுண்டைக்காய் குழம்புக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், அதான் நல்லா டேஸ்டா இருக்கும். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிட்டு தான் சமைக்க மாட்டேன். அடுப்புல வந்து பாத்திரத்தை தூக்கி வச்சுட்டு அப்பதான் வந்து உடனே உடனே கட் பண்ணி உடனே செய்வேன். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சரி வீடியோல வந்து எல்லாமே கட் பண்றதை காட்டினா கொஞ்சம் டைம் ஆயிடும், கொஞ்சம் போரிங்கா இருக்கும். அதனால வந்து சரி ரெடி பண்ணி வச்சுட்டு சமைக்கலாம்னு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சுண்டைக்காய் பாருங்க, இப்படி முழுசா இருக்கிறது வந்து நல்லா அலசி வச்சுட்டேன். இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கல்லுல போட்டு இந்த மாதிரி 2-3 உடச்சிக்கலாம். வந்து காஞ்சிருச்சு. இப்ப வந்து கடுகு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். சுண்டைக்காய் வந்து அதுக்குள்ளே நம்ம நசுக்கி இருக்கிறோம்ல, அதெல்லாம் எடுத்து தண்ணியில போட்டுடலாம். இல்லைன்னா ஒரு சிறு கசப்பு வந்த மாதிரி ஆயிடும். இப்ப கடுகுலாம் பாருங்க நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்ப வந்து பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இதை சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் கருவேப்பிலை இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே ஃப்ரெஷ்ஷா நம்ம மரத்துல இருக்கும், ஒடிச்சுக்குவோம். டைம் ஆயிடும் அப்படிங்கறதுனால ஒரு பரபரப்பா செஞ்சிட்டு இருக்கேன். கீரை பொரியல் செஞ்சுக்கலாம். இந்த லைட்டரை வேற அடிக்கடி வச்சு வச்சுட்டு தேவைதான் இருக்குது. இந்த சுண்டக்காய் வந்து மெயினா சொல்லணும். இந்த சுண்டக்காய் வந்து பாத்தீங்கன்னா ஓசு தான். என்னோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்க சுண்டக்காய், அப்புறம் தட்டைப்பயிறு, இது ரெண்டுமே அவங்க கொடுத்தாங்க. கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் சுண்டக்காய் வந்து நல்லா சாப்பிடுவாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா சிட்டில இருக்கிறவங்க சாப்பிட்ற அளவுக்கு டவுன்ல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா, சாரி வில்லேஜ்ல இருக்கிறவங்க அந்த அளவுக்கு சுண்டக்காய் விரும்ப மாட்டாங்க. சுண்டக்காய் நீ சாப்பிடுவீங்க? ஏன் என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிராமத்துலலாம் ரொம்ப தீராத தலைவலி இருக்குது இல்ல, இந்த ரெண்டு சைடு, அப்புறம் ஒரு பக்கம் ஒத்த தலைவலி சொல்லுவோம்ல, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்துருச்சு அப்படின்னா சூரியன் சாமி, சூரியன் பகவானுக்கு வேண்டுதல் வைப்பாங்களாம். என்ன வேண்டுதல்? ஏதாச்சும் இந்த சுண்டக்காய், பாவக்காய், பன்னிக்கறி இதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டேன், லைஃப் லாங் வந்து சாப்பிட மாட்டேன்னு சாமி கும்பிட்டுக்குவாங்களாம். அதுக்கு என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, சுண்டக்காய், பன்னிக்கறி, பாவக்காய்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால பிடிக்காத காயை வச்சு சாமி கும்பிட்டுக்குவாங்க. பிடிக்கிற காய் தானே வச்சு சாமி கும்பிடணும். ஆனா பிடிக்காத காயை வச்சு வச்சு நான் இதை சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சாமி கும்பிட்டுக்குவாங்க. அந்த மாதிரி இவருக்கும் தலைவலி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு டைம் சுண்டக்காய் சாப்பிட மாட்டேன்னு சாமி கும்பிட்டுட்டாரு. அதனால சாப்பிட மாட்டாரு. ஆனா நானும் நல்லா சாப்பிடுவேன். சைடு வந்து பாத்தீங்கன்னா கீரை பொரியல் செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இப்ப வெங்காயம் வந்து வணங்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், இப்ப வந்து தக்காளி வதங்கிட்டு இருக்குது. ஜெய் வந்து காட்டுவா. சுண்டக்காய் சாப்பிடுவாங்க பையா? இப்பெல்லாம் ஸ்கூல்ல ஷேர் பண்ணி சாப்பிடறதுக்கு விடுறாங்களா? ஜெய்குட்டியோட ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணி சாப்பிடறதுக்கு விடுறது இல்லை இப்ப கொஞ்ச நாளா. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா சாப்பிடும் போது டைம் ஆயிடும் அப்படித்தானே? அதனால அவங்க பிடி சார் வந்து ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அது ஒரு சில டைம்ல அப்படி சொல்லுவாங்க, அப்புறம் ஒரு சில டைம்ல ஷேர் பண்ண விடுவாங்க. நானா டெய்லி சொல்லுவேன், சாப்பாடு போடும் போது கொஞ்சம் சேர்த்து சேர்த்து போட்டு கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிடணும்னு தான் சொல்லியிருக்கேன். நாம கஷ்டப்பட்டு நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுத்தா அவங்க டீச்சர் சார் வந்து பாத்தீங்கன்னா டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அவங்க டீச்சர்ஸ் எல்லாருமே நல்லவங்க தான். அவங்க சாரா நான் வந்து டீச்சர்னு சொல்லிட்டேன்னா எங்க மிஸ் எல்லாம் ரொம்ப நல்லவங்க, அவங்கள ஏமா சொல்றீங்க அப்படின்னு. சாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல சார் தான். அவங்களுக்கு டைம் ஆகுதுல ஒவ்வொரு கிளாஸ்லயும் வந்து சாப்பிட வச்சு சாப்பிட வச்சு அனுப்பி விட்டுட்டு தான் ஒவ்வொரு கிளாஸா கூட்டு வந்து உட்கார வைப்பாங்க. அதனால கொஞ்சம் லேட்டா சாப்பிடுவாங்க, டைம் ஆயிடும் அப்படிங்கறதுனால ஷேர் பண்ண வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, சார் அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கும்போது எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஜெய்குட்டியும் நானும் எதா இருந்தாலும் சாப்பிட்டுக்குவோம். ஆமாதான்டா, கீரை பொரியல் காய்கறி எல்லாமே சாப்பிட்டுக்குவோம். அவங்க அப்பாவும் குட்டிமா மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. குட்டிமா கூட ஏதாவது சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சிடலாம். அவங்க அப்பா இருக்காங்களே சாமி, அவங்க வந்து சுண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க, ஒரு சில காய்கறி எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி டைம்லாம் வந்து பாத்தீங்கன்னா தயிர், மேக்சிமம் தயிர் கொடுத்துருவோம். இந்த சுண்டைக்காய் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நல்லா அப்படி கசக்கி வச்சிருந்தோம்ல, சாரி உடச்சி வச்சிருந்தோம்ல, இந்த மாதிரி நல்லா நசுக்கி இந்த விதையெல்லாம் அப்படி நல்லா கசக்கி எடுத்துட்டோம்னா தான் கொஞ்சம் கசப்பு இல்லாம இருக்கும். அதனால சுண்டைக்காய் நல்லா அலசி இந்த விதையெல்லாம் கிளீன் பண்ணியாச்சு. முழுசா எல்லாம் கிளீன் பண்ண முடியல. சுண்டைக்காய் அப்படிங்கும் போது அதோட விதை தான் நமக்கு மருத்துவ குணம். அதை எடுத்துட்டு நம்ம சாப்பிடும் போது அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்காது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விதை அதிகமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கசப்பு, ரொம்ப கசப்பா இருக்கும். இன்னும் கொஞ்சம் பிள்ளைங்க எல்லாம் பெருசானதுக்கு அப்புறம் அந்த மாதிரி கொடுத்து பழகலாம். இப்போதைக்கு வந்து எப்படி சாப்பிட வைக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்கணும். அதனால ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுண்டைக்காவை வந்துட்டு விதை எடுத்துட்டு போட்டிருக்கேன். இங்க கவர் பண்ணி கேட்டேன். பேசிட்டே வந்து பாத்தீங்கன்னா கீரைக்கு உப்பு போட மறந்துட்டேன், கொஞ்சமா உப்பு போட்டுக்கிறேன். எவ்வளவு பெரிய தேங்காய் பாருங்க. இந்த தேங்காய் ரேட்டு சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு வாங்கணும். காட்டுல வந்து குடுக்குறாங்களா, மட்டையோட கொடுக்கும் போது 15 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. ஆனா இப்ப வந்து தேங்காய் ரேட்டு ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்குது. ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் வந்து 500 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குது. அப்ப தேங்காயோட ரேட் என்ன இருக்குன்னு பாருங்க. காலைல 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை. அதனால 3:30 மணிக்கு எந்திரிச்சு தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜையில உட்காந்து எந்திரிச்சிட்டு டைம் ஆயிடுச்சா, கொஞ்சம் நேரமா எந்திரிச்சிட்டேன்னா அதனால காலையிலேயே வந்து பசி எடுத்துருச்சு. நேரமா பல்லு விளக்குனா நமக்கு இது ஒரு பிரச்சனை. தேங்காய் தண்ணி வெறும் வயித்துல குடிச்சா நல்லா இருக்கும். தேங்காய் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அங்க நின்றுட்டு திருவுற மாதிரி இல்லை, அருவமனை இப்படிதான் இருக்குதா, அதனால உட்காந்து தான் திருவணும். இப்ப வந்து திருவிட்டு இருக்கிறேன் தேங்காய். இந்த கீரை பொரியல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் தேங்காய் போட்டாதான் நல்லா இருக்கும். ஆனா அதை திருவுறதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ இவர் எடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போன் கால் வந்துருச்சுன்னு பேச போயிட்டாங்களா. அப்ப வந்து ஜெயிக்கிட்டு எடுத்துட்டு இருந்தான். அப்புறம் இப்ப அவனுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு குளிக்க கிளம்பிட்டான். அவனுக்கு 6:30 மணி இல்ல 7:15க்கு வந்து வேன் வரும். 7 மணிக்குள்ள அவன் சாப்பிட்டு ரெடி ஆகணும். இப்போ ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புனானா 1 மணி நேரம் ஆகும் ஜெய்குட்டி கிளம்புறதுக்கு. சுண்டைக்காய் பாருங்க வெந்துருச்சு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மல்லித்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், இது ரெண்டு மட்டும் தான் எடுத்துக்கிறேன். இங்க வந்து காட்டு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
ஒவ்வொருத்தருக்கெல்லாம் வேன் வந்து பாத்தீங்கன்னா 8 மணிக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் அது கேட்க சந்தோஷமா தான் இருக்கும். அந்த மாதிரி எனக்கும் இருந்துச்சுன்னா பரவாயில்ல நினைச்சிட்டு நானும் ஸ்கூல்ல போய் கேட்டேன். ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் நாங்க அனுப்ப மாட்டோம், 10 ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருந்து போறாங்கன்னு சொன்னோம். 10 ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் அந்த மாதிரிலாம் நாங்க டைம் மாத்தி அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுல இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையிலயும் ஃபர்ஸ்ட் ட்ரிப் போயிடணும் அவன் 7:15க்கு. சாயங்காலமும் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ட்ரிப் தான். அவனோட ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா 3:30 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். ஆனா வந்து செகண்ட் ட்ரிப் வந்து விடும் போது மணி 5:30 மணி ஆயிடும். நானும் சொல்லி பாத்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறாங்க அந்த ஸ்கூல்ல. என்னதான் பண்றதுன்னே தெரியல. இப்ப வந்து பாருங்க, புளி வந்து இந்த சைஸ்க்கு அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதை கரைச்சி வச்சிருந்தேன், அதை ஊத்திக்கலாம். இதை நம்ம தேங்காய் அந்த மாதிரி எதுவுமே போடுறது இல்ல, சும்மா புளி மட்டும் ஊத்தி மீன் குழம்பு மாதிரி தான் இது. இது வந்து பாத்தீங்கன்னா சுண்டக்காய் வத்த குழம்பு, சுண்டைக்காய் புளி குழம்பு. நல்லா கொதிக்கிட்டோம். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தயிர் இருக்குது. தயிர் சாப்பிட்டுக்கிறியா? தயிர் கீரை. கீரைக்கு வந்து பாத்தீங்கன்னா தூளெல்லாம் போட்டுட்டேன். இப்பயே மணி வந்து 6:30 மணி போல ஆயிடுச்சு. காலையில வந்து உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடுலாம் செஞ்சு தட்டைப்பயிரும் வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். ஒவ்வொன்றா எல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம வீடியோ எடுத்தோம்னா டைம் ஆயிரும். அதனால எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். சப்போஸ் வீடியோ ஆன் பண்ணிட்டு தான் நான் சாப்பாடு செய்யணும் அப்படின்னா டைம் ஆயிருக்கும். ஒரு பக்கம் சாப்பாடு, இன்னொரு பக்கம் மற்ற குழம்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடும் இல்லையா? இடம் வந்து கொஞ்சம் சின்னதா தான் இருக்குது. கிச்சன்ல வந்து ஒரு இடம் ரொம்ப சின்னது. அதனால வந்து எல்லாம் வைக்கிறது கொஞ்சம் சிரமமா தான் இருக்குது. உப்பு போட்டனா? சரி, உப்பு போட்ட மாதிரி ஞாபகம் இல்ல. இருந்தாலும் பேசிட்டு மறந்துடுறேன். பேசிட்டுன்னு இல்ல, அடுப்புக்கிட்ட வந்து அப்படிதான் ஒரு சில டைம்ல வந்து இது போட்டோமா போடலையான்னு நமக்கே தெரியாது, மறந்துடுவோம். இப்ப இதை நல்லா கொதிக்கிட்டோம். அவ்வளவுதான், கீரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் போல இருந்துச்சுன்னா அதை நம்ம இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு தாளிச்சிடலாம். பச்சை தட்டைப்பயிறு, இது காஞ்சி நம்ம ஊற வைப்போம்ல, அது இல்ல, பச்சை தட்டைப்பயிறு என்னோட ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்ப அதை தூக்கி வச்சுட்டு இந்த தட்டைப்பயிறு தாளிச்சுக்கலாம். தட்டைப்பயிருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமா மல்லித்தூள், மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், இது மட்டும் போட்டாச்சு.
தட்டைப்பயிர் வேகும் போது வந்து பாத்தீங்கன்னா உப்பும் போட்டாச்சு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் போட்டாலும் சூப்பரா இருக்கும். நேற்று இந்த காய் தட்டைப்பயிர் வந்து கொடுத்தது இல்லாம சுண்டைக்காய் கொடுத்தது இல்லாம என்னோட ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்லயும் தட்டைப்பயிர் வந்து வேக வச்சு தாளிச்சு கொடுத்துருந்தாங்க. அவங்க தான் தேங்காய் போட்டு செஞ்சு கொடுத்துருந்தாங்களா, அதை சாப்பிடும். சரி நாமளும் அதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இன்னைக்கு தேங்காய் போட்டு தான் செஞ்சிருக்கிறேன். அது இல்லாம இந்த உரிச்சு செய்யற விஷயம் எல்லாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த காஞ்சி போனது இருக்கும்போது அதை வாங்கிட்டு வந்து ஊற வச்சு செய்வேன். அது வேற மாதிரி இருக்கும். இந்த பச்சையா செய்யும் போது இது உண்மையாலுமே டேஸ்ட் நல்லா இருக்கு. இதுவும் டிஃப்ரெண்டா இருக்கு. சலுப்பு பார்க்காம கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனா நான் கொஞ்சம் சோம்பேறிங்க. எல்லா டைம்லுமே நம்ம சுறுசுறுப்பா இருக்க முடியாதுல்ல. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தட்டைப்பயிர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. காட்டு. அவ்வளவுதான். இதை அடுத்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு மட்டும் கொதிச்சுட்டே இருக்குது. அதை கொதிச்சிருச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு. வீட்டை மட்டும் கூட்டிடலாம். பாத்திரம் காலை தூங்கி வச்சுன்னா விளக்குனா திரும்ப பாருங்க கொஞ்சமா சேர்ந்துருச்சு. இவ்வளவுதான். இந்தி விளக்கிட்டு ஜெய்குட்டிக்கு வந்து நம்ம கப்புக்கு போட்டு கொடுத்தோம்னா, இந்த வாழைப்பூ வந்து பொரியல் செய்யலாமான்னு நினைச்சிட்டு இருந்துட்டு திடீர்னு என்ன நினைச்சுன்னா தெரியல, நான் அப்படி போட்டு பரட்டி வச்சுட்டேன். இது எண்ணெயில போட்டு பொரிச்சா கரெக்டா வருமா என்னன்னு தெரியல. சரி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா அதுக்கப்புறம் அலசிட்டு நம்ம திரும்ப பொரியல் செஞ்சுக்கலாம். நான் அத்தைக்கு கொடுத்துட்டு அவங்க செஞ்சுக்குவாங்க. இதுக்கு மேல ஆனா டைம் இருக்காது. ஜெயக்குட்டி அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் நம்ம செஞ்சு சாப்பிட நமக்கு தோணாது இல்லையா? அப்ப அப்ப இப்படியே கிளீன் பண்ணிட்டே இருக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் விட்டுட்டாலும் அசிங்கமா சேர்ந்து போயிருது. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு பாருங்க, இப்ப ஆஃப் பண்ணிட்டேன். இப்படி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல விட்டுட்டோம் அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். டைம் வந்து பாத்தீங்கன்னா 6:45 ஆயிடுச்சு. அவனுக்கு சாப்பிட வச்சுட்டோம். சாப்பிட வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் விட்டாதான் எண்ணெய் பிரியும். இருந்தாலும் அவனுக்கு டைம் வச்சு டைம் இருக்குதா? என்ன டைமு? இங்க 9? சரி இப்ப சாப்பிடு. கப்புக்கு வேணா கொஞ்ச நேரம் மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறம் கசப்பா இருந்தாலும் காய் சாப்பிடணும்டா. என்னது எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிடு. போய் சாப்பிடு போ டக்குன்னு. ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். எல்லாத்துக்கும் என்ன ஒரு சந்தோஷம், வெயிட் நான் போட்டுட்டேன்னா என்னோட வெயிட் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளவு ஆசைப்படுறீங்க. ஆமா, கஷ்டப்பட்டு டயட்ல இருந்து வெயிட்டை குறைச்சிட்டு இப்ப திரும்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் கூடிடுச்சு. என்ன பண்றது? அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியா சாப்பிடாம இருக்கணும். நிறைய பிடிச்ச விஷயத்தெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். சரியா சாப்பிடாம இருக்கணும். சரியா தூக்கம் வர மாட்டேங்குது. தூக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி தான் நம்ம இருக்கிறதா இருக்குது. ரொம்ப நேரம் தூங்கினாலும் உடம்பு வெயிட் போட்டுருது.
ஐஸ்கிரீமு, ஸ்வீட்டு இதெல்லாம் எதுவுமே சாப்பிடாம தான் என்னோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்குது. கொஞ்சம் பிடிச்ச மாதிரி கொஞ்சம் திருப்தியா சாப்பிட்டா போதும், அடுத்த நாளே 1 கிலோ எனக்கு கூடின மாதிரி காட்டிடுது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ்ல 73 கிலோ இருந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 63 கிலோ, 62 கிலோக்கு வந்து நின்னேன். டோட்டலா 11 கிலோ வந்து லாஸ் பண்ணனா. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா 63 வந்து அதே மாதிரி ஒரு 4-5 மாசம் மெயின்டைன் ஆயிட்டு இருந்துச்சு நான் வெயிட்ல ஸ்டாப் பண்ணி கூட. இப்ப வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் ஒரு 66 கிலோ வந்துட்டாங்க. டெய்லி இதுக்காக நான் திரும்ப உடம்பு குறைக்கணும் அப்படின்னா வாக்கிங் போகணும், ஒர்க் அவுட் பண்ணணும், பிடிச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஸ்வீட்லாம் சாப்பிடக்கூடாது, ஒரு 8 மணி நேரம் தூக்கம் தான் இருக்கணும், அதுக்கு மேல தூக்கம் தூங்கக்கூடாது. தூக்கமே எனக்கு கம்மி தான், தூக்கத்தை பத்தி கூட பிரச்சனை இல்லை. ஆனா வாக்கிங் போகணும், ஒர்க் அவுட் பண்ணணும் ரொம்ப கஷ்டமா இருக்குது. சாப்பிட்றத கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். வாக்கிங்கும் எனக்கு ஒர்க் அவுட் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க எதிர்பார்த்த மாதிரி வெயிட் திரும்ப எனக்கு கூடிடுச்சு. என்ன பண்ணலாம், திரும்ப வெயிட் லாஸ் பண்ணலாமா இல்ல இதே மாதிரி மெயின்டைன் பண்ணலாமான்னு சொல்லுங்க. நான் ட்ரை பண்ணி பாக்குறேன். நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோல உங்களோட வெயிட் நீங்க என்ன இருக்கீங்க, எவ்வளவு இருக்கீங்க, இப்ப கரன்சி வெயிட் என்ன என்னன்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க. ஒரு 4 கிலோ வெயிட் போட்டுருச்சு. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் ட்ரை பண்றேன். அதே மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ என்ன ஏன் வரல வரலன்னு கேட்டுட்டே இருந்தீங்களா, அதுவும் நான் எடுக்கிறேன், கண்டிப்பா நான் எடுக்கிறேன். வெயிட் தான் நம்ம என்ன பண்றதுனே தெரியல. என்ன பண்ணாலும் அதாவது இந்த பாடிக்கு கீழே தான் எனக்கு வெயிட் அப்படிங்கும் போது அதை குறைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. சாப்பிடாம இருந்தோம்னா ஃபுல் பாடி தான் நமக்கு வந்து வெயிட் குறைக்கும். ஆனா ஒர்க் அவுட் பண்ணாதான் அந்த ஃபேட் எல்லாம் குறையும். ஒர்க் அவுட் அப்படின்னா நம்ம இந்த ஆப்ரேஷன் பண்ணதுனால தண்டு எல்லாம் கொஞ்சம் வலியா இருக்குதா, ஹெட் பெயின் வேற வந்துருது. அதனால நம்ம ஒர்க் அவுட் ஹெவியா கொடுத்தோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதுதான் என்ன பண்ணலாம்னு எனக்கு தெரியல. ஆனா குறைக்கணும்னு ஆசைதான், ஆனா அதுக்காக திரும்ப நம்ம எஃபெக்ட் போடணும். சரி, நீங்க சொன்னீங்கன்னா ஓகே நான் ட்ரை பண்றேன். இல்ல அப்படின்னா இதே போதும் மெயின்டைன் பண்றதுக்காக நான் பாக்குறேன். ஜெயக்குட்டி வந்து ஒரு ஏழைகள் அந்த டைமுக்கு கிளம்பிட்டான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேடத்தை ரெடி பண்ணதான் அங்க பாரு, ஹாய் சொல்றா. குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டாங்க. பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போனோடனே அங்க வந்து எனக்கு இருமல் நிறைய வந்துச்சுன்னா அப்பா சொல்லி அனுப்பி வைங்க அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஸ்கூல் போயிட்டு பாதியிலே வந்தாங்கன்னா மேடத்துக்கு வந்து கூட்டிட்டு போய் ஸ்கூல் என்னது ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் 2 ஊசி, ஒரு ஊசியா 2 ஊசியா, எத்தனை ஊசி சொல்ல, 2 ஊசி சரியா? அம்மா ஸ்கூல் போயிட்டுலாம் அங்க போய் அடிக்கடி வேற எப்பெல்லாம் லீவ் போகணும்னு பிளான் பண்றாங்க. ஸ்கூல் போயிட்டு அடிச்சு போயிடாமே. நீ ஸ்கூல் போயிட்டு இன்னைக்கு மிஸ் கூட சொல்லி போன் பண்ணா ஊசிதான். அப்பா பேர் வேலைக்கு கிளம்பிட்டாரு இல்ல, கூட்டி யார் கூட்டிட்டு வருவா? நல்ல நல்ல பிள்ளைனா ஸ்கூல் லீவ் போட மாட்டாங்க தானே. குட்டிமா வந்து ரொம்ப நல்ல பிள்ளை. ஆமா தான் தம்பி. ஜெயனா ஸ்கூல் போயிட்டானா இல்லையா? ஸ்கூல் போயிட்டானா இல்லையா? கொஞ்சம் சளி இருக்கு, அதனாலதான் அப்படி பண்றாங்க. இல்லைனாலும் அப்படி. இந்த பாப்பா அவங்க அப்பா மாதிரி ஸ்கூல் போறது அந்த அளவுக்கு பிடிக்காது. ஜெயண்ணா வந்து என்ன இல்ல இல்ல ஜெயண்ணா தான் என்ன மாதிரி. நானும் ஸ்கூல் லீவே போட மாட்டேன்.
ஆமா, நீ அப்பா மாதிரி, நீ அப்பா மாதிரி அம்மா மாதிரியா? அப்புறம் என்ன மாதிரினா அம்மாவுக்குலாம் ஸ்கூல் லீவ் போட்டா பிடிக்கவே பிடிக்காது. அம்மாவுக்கு ஸ்கூல் லீவ் போட்டா பிடிக்காது. சரி, நீ அம்மா பிள்ளைன்னா அப்படின்னா லீவ் போடாம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடணும், சரியா? இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், 3 நாள் தான் ஸ்கூலு. அதுக்கப்புறம் 2 டேஸ் லீவு. அப்ப கூட்டிட்டு போய் ஊசிக்கு போட்டுக்கிறேன், சரியா? இல்ல ஸ்கூல் போயிட்டா சாயங்காலம் டாக்டர்கிட்ட போலாம், ஓகேவா? நல்ல பிள்ளையா அழகா ஸ்கூல் போயிட்டு வரணும். ஆகட்டும், புடிச்சுட்டு அவங்க மிஸ் ஸ்கூல் லீவ் வாங்க, அதனால அவங்க கிளாஸ் மிஸ் ஸ்கூல் லீவு வரல, அதனால வந்துட்டு எனக்கு அந்த மிஸ் தான் வேணும் அப்படின்னு இருக்கிறாங்க, அப்படிதானே? சரி, நான் மிஸ்ஸுக்கு போன் போட்டு பேசுறேன், முடிஞ்சு இழுக்காத. பாய் சொல்லிடு. பாய். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வீடியோ அவ்வளவுதான். திரும்ப வந்து இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, எனக்கு பெருசா வேற எந்த ஹெல்ப்பும் வேணாம். நீங்க வந்து அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் வீடியோ பாக்குற மாதிரி லாங் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி நான் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபே பண்ணாம தான் பாத்துட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. என்னை நம்பி இந்த வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அழகான வீடியோல சந்திப்போம். டாடா, பாய் பாய் பாய். சரி, பாய்.